அன்பிற்குரிய தமிழின பெருமக்களே, தமிழகத்தின் மிகச்சிறந்த சொத்தாக திகழ்கிற எல்லா நாட்டு அரசியல் வரலாற்றையும் கற்றுத் துறை போன தன் வாழ்க்கையே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கிற என்னுடைய அருமை இளவல் திருமாவளவனை ஆபாசப்படுத்துவதற்காக ஒரு கூட்டம் புறப்பட்டிருக்கிறது. ஒன்றுமில்லை, என் இளவல் தமிழ்நாட்டில் எங்கேயும் அது குறித்து பேசவில்லை. தமிழக தொலைக்காட்சிகளிலேயும் மனு நெறி பற்றி அவர் பேச இல்லை. ஐரோப்பிய யூனியனில் இருக்கிற தமிழர்கள் வைத்திருக்கிற பெரியார் இயக்கவாதிகள் நடத்திய ஒரு விழாவிலே அவர் பேசுகிறார். அப்போ நம்ம நாட்டில் எதெல்லாம் இருந்தது, எதையெல்லாம் எதிர்த்து டாக்டர் அம்பேத்கர், பாபா சாஹேப் அம்பேத்கரும் பெரியாரும் அதை எதிர்த்து போராடினார்கள், ஒழித்தார்கள் என்கிற செய்தியை சொல்கிற பொழுது மனு நெறி குறித்து அவர் சொல்லுகிறார். மனு நெறியில் இல்லாத எந்த ஒரு வார்த்தையையும் என் இளவல் திருமா சொல்லிவிடவில்லை. மனு நெறி உங்களுக்கு தெரியும், நாம் எப்படி பிறந்தோம் என்றே அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். பிரம்மாவின் தலையில் பிறந்தவர்கள் பிராமணர்கள் என்றும், கழுத்தில் பிறந்தவர்கள் சத்திரியர்கள் என்றும், வயிற்றில் பிறந்தவர்கள் வைசியர்கள் என்றும், பாதத்தில் பிறந்தவர்கள் சூத்திரர்கள் என்று, நம்முடைய சூத்திரர்கள் என்று அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதில் நம்மை சூத்திரர்கள் என்று எழுதினால் பரவாயில்லை, அவர்கள் பிராமண ஜாதியிலே ஒரு பெண் பிறந்திருந்தாலும் அவளும் சூத்திர பெண் தான் என்று எழுதுகிறார்கள் அவர்கள். அதில் அவர்களுக்கு என்ன கற்பிக்கப்படுகிறது என்றால், இந்த பெண்களை யாரும் நம்பக்கூடாத ஆண்கள், இவர்கள் கட்டுப்பாடற்றவர்கள், ஒழுக்கமாக இவர்களால் வாழ இயலாது, ஆகவே பெண்களுக்கு எந்த உரிமையும் மனு நெறியில் கொடுக்கக்கூடாது என்று ஒரு தீர்ப்பை எழுதுகிறது. பெண்களுக்கு எல்லா விடுதலையும் வேண்டும் என்று பாடிய பாரதியும் அதே பிராமண குலத்திலே தான் பிறந்தான். ஆனால் இவர்கள் அப்பொழுதே அப்படி சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதனை திருமா சுட்டி காட்டியிருக்கிறார். திருமா அவருக்காக பேசவில்லை, அவர் இனத்து மக்களுக்காக பேசவில்லை. யாரெல்லாம் சூத்திரர்கள் பட்டியலே வந்து அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்களோ தமிழ்நாட்டில், அவர்களும் அந்த கட்சியில் இருந்து கொண்டு பேசுகிறார்கள். அல்ல குஷ்பு வந்து எனக்கு குஷ்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு புரட்சிகரமான பெண்ணாகத்தான் இருந்தார் அவர். உங்களுக்கு நினைவிருக்கும், முன்பொரு காலத்திலே தமிழ்நாட்டிலே பேசுகிற பொழுது சொன்னார், திருமணத்திற்கு முன்னால் பெண்களுக்கு உறவு ஏற்படக்கூடும், ஏற்படும், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள்னு சொன்னார். அன்னைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 62 காவல் நிலையத்தில் அவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சாங்க. அவ்வளோ புரட்சிகரமாக பேசிய அந்த குஷ்பு இப்போ பாஜகவுக்கு போனோடனே ஜாதி மதம்லாம் பேச ஆரம்பிச்சாச்சு. எனக்கு புரியல. நான் இன்னொன்று சொல்லுகிறேன், இஸ்லாமியர்கிட்ட இருக்கிற முத்தலாக் சட்டம் வந்து பெண்களை அடிமைப்படுத்துகிறது என்று நம்முடைய அரசாங்கம் அந்த சட்டத்துக்கு தடை கொண்டு வந்தார்கள் இல்லையா, இஸ்லாத்தின் மீது பற்று கொண்டு. அப்ப இதே அரசாங்கம் மனு நெறியில பெண்களை இவ்வளவு குறைவாக எழுதியிருக்கிறார், இவ்வளவு தப்பா எழுதியிருக்காங்க, மனு நெறி வேண்டாம் என்று சொல்லியிருக்க வேண்டும் அல்லவா? அதை விட கொடுமை, மனு நெறியை முதலில் எழுதியவன் ஒரு இங்கிலீஷ்காரன் என்று வேற சொல்கிறார்கள். ஆனால் எத்தனையோ சாஸ்திரிகளும் சர்மாக்களும் எழுதிய மனு நெறி நூல்கள் என் நூலகத்தில் இருக்கின்றன, 50க்கு மேலே. அதில் இன்னொரு செய்தியும் சொல்லிடுறேன். இப்படி சொல்றாங்க அவங்க. நம்ம துக்ளக் பத்திரிகையில குருமூர்த்தி எழுதுறாரு, தொல்காப்பியத்துக்கு ஒரே எழுதினால அதங்கோட்டாசான், கன்னியாகுமரி மாவட்டம், அவரே மனு நெறியை பற்றி வெள்ளைக்காரன் தான் எழுதினான்னா 4000 வருஷத்துக்கு முன்னால் அவர் எப்படி எழுதியிருப்பார்? எவ்வளவு பெரிய பொய் பாருங்க, பெரிய பொய் அது. நான் இன்னொரு விதமாக கூட வருத்தப்படுகிறேன். தம்பி திருமா என்கிற அந்த அறிஞனை அவமானப்படுத்துவதற்கு ஏன் முயல்கிறார்கள்? அவன் பிராமணனாக பிறக்கவில்லை என்பதற்காகவா? என்ன கொடுமை இந்த நாட்டில்! ஒரு போராளி என் தம்பி திருமா, அறிவும் ஆற்றலும் கொண்ட ஒரு ஆற்றலுக்கான உரைவீச்சாளர். இதிலையும் பொய் கலந்திருக்காது. எனக்கு தெரிந்து நான் 77 வயதாகிறது எனக்கு, இன்று வரை அந்த இளைஞன் எங்கேயும் பெண்களை குறித்து ஒரு வார்த்தை தவறாக பேசியது கிடையாது. இது என்ன வேலை? அரசியல் நடத்துங்கள், தேர்தலில் போட்டியிடுங்கள், வாக்கு கேளுங்கள், அதெல்லாம் ஜனநாயக உரிமை, மக்களாட்சி கடமை அது. அதை விட்டுவிட்டு ஒருவர் கூறிய பேச்சை திரித்து சொன்னால், அதைத்தான் தம்பி திருமா என்கிற அந்த போராளி சொன்னான், வழக்கு பதிவு செய்யுங்கள், வழக்கை உடனடியாக எடுங்கள், நீதிமன்றத்துக்கு வந்தால்தான் அந்த மனு நெறியை நாங்கள் நீதிமன்றத்தில் நிரூபிப்போம் என்று சொன்னார். அவர் அஞ்சி ஓடவில்லை, ஒளிந்து கொள்ள தலைப்படவில்லை. இந்த சூழ்நிலையும் எதிர்த்து அநாகரிகமாக ஒரு கருத்தை கூட அவர் சொல்லவில்லை. ஆனால் இதே குஷ்புவை பிஜேபியில் இருந்த தலைவர் என்னவெல்லாம் பேசினார்கள் என்று எனக்கு நினைவு இருக்கிறது. ரொம்ப அநாகரிகமாக பேசினாங்க. இவரே குஷ்புவே அவர்களை பேசினார், 2 ரூபாய் சங்கிகள்னு சொன்னார் அவர். ஒரு நல்ல அறிவான பெண் எப்படி அங்கே போனார் என்று போனால் பரவாயில்லை. அதில் இன்னொரு விஷயம், அதில் திருமாவையெல்லாம் தமிழ்நாட்டிலே வெளியே நடமாட விடாமல் தடுக்கிற சக்தி அவர்களுக்கு இருக்கிறதா என்று உணர்ந்தார்கள் அவர்கள். மதுரையில் என்ன நடந்திருக்கிறது? ஒன்றுமில்லை. வெற்றி கூட்டணியிலே திருமா இருக்கிறார். வரப்போகிற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறப்போகிறது. அதில் முக்கிய பங்காற்றுகிறவர் போராளி திருமா. ஆகவே திருமாவை ஏதாவது பேசி குழப்பி கிளப்பி இந்த கூட்டணியை உடைக்கப்படலாம் என்று நினைக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் ஒன்றும் ஏப்பை சாப்பை இல்லை. அவர் ரொம்ப தெளிவான சிந்தனையோடு இருக்கிறார். இதன் அடிப்படை அதுதான். சகோதரி குஷ்பு ஒன்றே சொல்கிறார், காங்கிரஸில் இப்படியெல்லாம் பேசுறேன்னா அவர்கள் சொல்கிறார்கள் நான் பேசுகிறேன் என்று சொன்னால் அவர் ஒன்றும் முட்டாள் இல்லை. அவர் முட்டாள் என்று சொல்லி நடிக்க பார்க்கிறார். காங்கிரஸில் இருக்கும்போது அவரே தான் பேசுறார். என்ன, காங்கிரஸ் கட்சியிலே தமிழ்நாடு தலைவருக்கு மேலே ஒரு பதவி கேட்டார் அவர், காங்கிரஸ் கொடுக்க. அதற்கெல்லாம் அவர் உரியவர் அல்ல, அதற்கெல்லாம் உடமைப்பட்டவர் அல்ல. அவர் நல்ல பெண், பழகுவதற்கு இனிவானவர், பேசுகிற ஆற்றல் எல்லாம் உண்டு. ஆனால் பேசுகிற ஆற்றலை எதற்கு பயன்படுத்துகிறார் என்று இருக்கிறது அல்லவா? சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் தன்மை அறிந்துங்கிறான் யார்? வள்ளுவர். ஒரு சொல்ல நீ சொன்னேன்னா அப்புறம் அந்த சொல்ல வேற யாருமே வெற்றி பெறக்கூடாது. அப்படி அப்படியே சொல்லியிருக்கிறார் குஷ்பு. அது மட்டும் அவர் அந்த போராட்டத்துக்கு போனார்ல, நடு ரோட்டில் உட்கார்ந்தார், 7 பேர் தான் உட்கார்ந்துருக்காங்க, 7000 பேர் இல்லை. ஆனா தம்பி திருமா கூட்டம் கூட்டினா எவ்வளவு பெரிய கூட்டம் வருது? ஒரு போராளி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட பெண் குலத்திற்காக போராடுகிற ஒரு போராளியின் பின்னால் ஏன் மக்கள் திரள்வார்களே ஒழிய, சின்ன சின்ன சச்சரவுகளை உருவாக்குற மதங்களையும் ஜாதிகளையும் வைத்துக் கொண்டு விளையாட நினைத்தால் என் தம்பி திருமா நிமிர்ந்து நிற்பான், வீறு கொண்டு நிற்பான். அவனை வீழ்த்த தமிழகத்தில் எந்த சக்திக்கும் தகுதியும் கிடையாது, அருகதையும் கிடையாது. அது என்னுடைய கடமை. நான் அவனை சிறுமையிலிருந்து பார்த்து ரசித்திருக்கிறேன். அந்த இளைஞனை இந்த இடத்திற்கு வர எத்தனை போர் நடத்தியிருப்பான், அவனை எத்தனை பேர் இடையூறு செய்திருக்கிறார்கள், எத்தனை பேர் அவன் மீது பழிச்சொல்லை தூட்டி இருக்கிறார்கள். எதிலேயும் உணர்ச்சி வசப்படாமல், எதிலேயும் கோபம் கொள்ளாமல், எதிலேயும் அருவருப்பான வார்த்தைகளையோ ஆபாச வார்த்தைகளையோ பிரயோகப்படுத்தாமல் உபயோகப்படுத்தாமல் தெளிவாக இருக்கிற ஒரு சிந்தனையாளனை காரல் மார்க்ஸை படித்தவன் அவன். எனக்கு தெரிஞ்சு உலக வரலாறு முறாது தெரிந்த ஒரு நல்ல இளைஞன். ஏன் இந்த கூத்து இந்த தமிழ்நாட்டில்? ஐயா, நம்முடைய புலவரே திருவள்ளுவர் திருக்குறள் எழுதி முடித்தவனே புலவர்கள் எல்லாம் வள்ளுவரை பாராட்டினார்கள். அதிலே ஒரு புலவர் சொல்லுகிறார், வள்ளுவனின் திருக்குறளை மறுவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனு ஆதிங்கிறார். வள்ளுவருடைய திருக்குறளை முழுதா கற்று தேர்ந்துட்டான்னா அந்த மனு தர்மத்தை அவன் எவனா ஒத்துக்கிடுவானா? ஒரு குலத்துக்கு ஒரு நீதிங்கிறார் ஒரு புலவர் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைகளே ஒரு 5 பேர், ரொம்ப பெரிய நாள், ஒரு 10 பேர் போய் நிற்கிறாங்க. ஆனால் நான் தெளிவாக சொல்கிறேன், உள்ளதை சொன்னவன் என் தம்பி திருமா, உள்ளதை சொல்லுகிறேன், நான் உணர்ந்ததை சொல்லுகிறேன் என்று பாரதி எழுதுவான். ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்தது சொல்வேன். யாரு? பாரதி பாடின பாட்டு. அந்த பாரதி வரிக்கு இலக்கணமாக என் இளவல் திருமா நிற்கிறார். தேவையில்லாமல் அவரை சீண்டாதீர்கள், சீண்டினால் தமிழர் அறிஞர் குலம் மொத்தமும் புறப்படும். இதற்கு எதிர்த்து இந்த சில்வண்டு வேலைகளை நிறுத்தி விடுங்கள். மனுநெறி நூல் இருக்கிறது, எடுத்து படித்து பாருங்கள் நீங்களே. பெண்களுக்கு சொத்துரிமை உண்டு என்று சட்டம் கொண்டு வந்தவர் தான் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக இருந்த கருணாநிதி. அவரோடு தான் தம்பி திருமா பயணித்திருக்கிறார் ரொம்ப நாள். வேற எந்த மாநிலத்தில் இருக்கா அந்த சட்டம்? நம்ம கொண்டு வந்திருக்க இப்போ சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. முதல்ல கொண்டு வந்து தமிழர்கள் தான். பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திரும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் அந்த மாதர் அறிவை கெடுத்தாருங்கிறான் பாரதி. பெண் தான் உலகத்தை காக்கிற தாய் அவ மூளையை எப்படி இந்த ஜாதி இந்த சாமி மதம்லாம் சொல்லி ஏமாத்திட்டாங்கன்னு பாரதி சொல்றான். பாரதி இன்னொன்று, இவர்கள் கும்பிடுகிற பெரிய தெய்வங்களை எல்லாம் பாரதி கும்பிடவே இல்லை. எப்ப பண்ணாலும் மாரித்தாயி, காளி, இந்த மாதிரி சிறு தெய்வ வழிபாடுகள், சாதாரண ஏழை ஏழை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் வணங்குகிற தெய்வங்களைத்தான் பாரதி வணங்கினான். ஆகவே என் தம்பி திருமாவிற்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறதோ இல்லை, எனக்கு இருக்கிறது. அவன் காளியின் பிள்ளை, அவன் மாரியின் பிள்ளை, தேசமுத்து மாரியின் பிள்ளை என் தம்பி திருமா. உண்மை பேசியிருக்கிறான். உண்மை பேசுகிறவன் அஞ்ச வேண்டியே இல்லை. பொய் பேசினால் தான் நினைவிலேயே வைத்திருக்க வேண்டும். உண்மை பேசுகிற நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டாம். மனு தர்ம சாஸ்திரம் என்னிடமே 20 புத்தகங்கள் இருக்கின்றன. அதில் என்ன இருக்கிறது என்று எல்லோருமே வெளியிடுவோம். நான் திராவிட கழக தலைவர் பெரியவர் வீரமணிக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அந்த மனுநெறி சாஸ்திரத்தை அந்த காலத்தில் பெரியார் கொடுப்பார் புத்தகம் அடித்து. நீங்கள் ஒரு 5 லட்சம் பிரதி அடித்து தமிழகருக்கு பூரா கொடுங்கள், தமிழர்களுக்கு இது தெரியட்டும். தம்பி திருமா வெல்வார், உண்மையின் பக்கம் என்பதால் வெல்வார், உண்மையான போராளி என்பதனால் வெல்வார். வெல்லுகிற அந்த இளைஞனுக்கு பின்னால் என்னை போன்ற வயதான தமிழ் அறிஞர்கள் பட்டாளம் நிற்கும், இது உறுதி.